الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على أشرف المرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، وبعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல் குர்ஆன் விளக்க வகுப்பில் கடந்த வகுப்பிலே நாங்கள் தோட்ட சொந்தக்காரர்கள் அல்லது தோட்டவாசிகள் அவர்களுடைய வரலாறு தொடர்பாக அதன் முதற் பகுதியை பார்த்திருந்தோம். இரண்டு மனிதர்கள், அதிலே ஒருவர் இரண்டு பெரும் தோட்டங்களின் சொந்தக்காரர், நிறைய வசதிகளை கொடுத்தவர் கொடுக்கப்பட்டவர். அவர் தன்னுடைய மற்ற தோழரான ஏழை மனிதனிடத்திலே எப்படி பேசினார் என்கிற சில செய்திகளை கடந்த வகுப்பிலே நாங்கள் அவதானித்தோம். அவ்விருவரும் உரையாடி கொண்டிருந்து அவர் தன்னுடைய பேச்சை முடித்ததற்கு பின்னால் ஏழை தோழரான அந்த அவருடைய நண்பர் சொல்கிறார், قَالَ لَهُ صَاحِبُهُ وَهُوَ يُحَاوِرُهُ. அவ்விருவரும் உரையாடிக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் தன்னுடைய தோழரை பார்த்து அந்த ஏழ்மையானவர் சொன்னார், அகஃபர்த பில்லதி ஹலகக மின் துராபின் சும்ம மின் நுத்ஃபத்தின் சும்ம சவ்வாக ரஜுலா. அதாவது அவர் ஏற்கனவே பேசிய அந்த பேச்சுக்களை மையமாக வைத்து அவருடைய அந்த வார்த்தை குஃபுரை ஏற்படுத்தக்கூடிய வார்த்தை என்பதை அல்லது நன்றி கட்டத்தனமான ஒரு வார்த்தை என்பதை அவருக்கு அவர் உணர்த்துகிறார். எப்படி நீ அல்லாஹுவை நிராகரிக்கக்கூடிய நிலையை ஏற்படுத்துகின்றாயா என்று கூறி அவர் நியாயம் சொல்கிறார். அந்த ரப்புல் ஆலமீன் உன்னை இந்த மனித சமூகத்தை ஆரம்பத்திலே மண்ணிலிருந்து படைத்து பின்னர் அவனை இந்திரிய தொழிலிருந்து மனிதனாக படைத்து அவனை ஒழுங்குற ஒழுங்குற அமைத்தான். இப்படி ஒழுங்குபடுத்தி முறையாக மனிதனாக உன்னை சிருஷ்டித்த அந்த ரப்பை நீர் நிராகரிக்கின்றாயா என்று அவரிடம் கேட்டார்.
தொடர்ந்து அந்த ஏழை நண்பர் சொல்கிறார், தோழர் சொல்கிறார், லாக்கின்ன ஹுவல்லாஹு ரப்பி வலா உஷ்ரிகு பி ரப்பி அஹதா. ஆனால் நான் என்றால் அந்த அல்லாஹுதான் என்னுடைய ரப்பு என்று ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். எனது இரட்சகனுக்கு ஒருபோதும் யாரையும் நான் இணையாக்க மாட்டேன் என்று தன் நிலைப்பாட்டை சொல்கிறார். ஏனென்றால் அவர் ஏற்கனவே சொல்கிற போது அல்லாஹுவுக்கு இணை வைக்கிற பிரகாரம் அல்லது அவருடைய வார்த்தை மறுமை ஒன்று ஒன்று ஏற்பட மாட்டாது, அப்படி ஏற்பட்டால் கூட நான் மேலும் அதிலே வழங்கப்படுவேன் நல்ல செல்வங்களை என்று தம்பட்டம் அடித்த நிலையில்தான் சொன்னார். எனவேதான் இவர் சொல்கிறார், லாக்கின்ன ஹுவல்லாஹு ரப்பி. இந்த லாக்கின்ன என்கிற வார்த்தையை பொறுத்த வரைக்கும் இதை ரெண்டு விதமாக ஓதலாம். அல் குர்ஆன்ல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா லாம் காப் நூன், அதுக்கு பிறகு ஒரு அலிஃப் ஒன்று போட்டு இருக்கு. அலிஃப் ஒன்று போட்டு மேல அந்த அலிஃபுக்கு மேல ஒரு ரவுண்ட் ஒன்று போட்டிருப்பாங்க. என்னென்றால் அது ரெண்டு விதமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டும் ஓதப்பட்டிருக்கிறது என்று அந்த கிராத் முறைகளிலே வந்திருக்கிறது. ஆனால் பெரும்பாலும் ஹப்சுடைய கிராத் முறையிலே லாக்கின்ன என்றுதான் ஓதுற. அந்த அலிஃபை நாங்க மொழிகிறல்ல. அது ரெண்டுக்கும் இடையில பெரிய வித்தியாசம் வரவும் மாட்டார். லாக்கின்ன என்று நாம ஓதினோம்டா எனினும் என்ற கருத்தை தரும். லாக்கின்னா என்று ஓதினம் என்று சொன்னா லாக்கின் அனங்கிறதான் அது. லாக்கின்னா என்று எனினும் நான் என்று வரும். அப்ப அந்த நானுங்கிறது மேலதிகமா சேரும். அதுல பெருசா ஒரு எந்த ஒரு கருத்து மாற்றமும் வரப்போவதில்லை. ஆனா லாக்கின்னா என்று ஓதப்படுமாக இருந்தால் அது பிழையான ஒன்று அல்ல. அப்ப லாக்கின்ன ஹுவல்லாஹு ரப்பி, அவன் முன்னுக்கு சொல்லிட்டு சொல்றார், உன்னை அல்லாஹ் எப்படி படைச்சிருக்கிறான், அவனுக்கு நன்றி கட்டவனாக நீ நடந்து கொள்கிறாய். ஆனால் என்னை பொறுத்தவரையில் எனினும் நானோ ஹுவல்லாஹு ரப்பி, அல்லாஹுதான் என்னுடைய ரப்பு என்பதை நான் நம்புகிறேன். வலா உஷ்ரிகு பி ரப்பி அஹதா, எந்த கட்டத்திலும் அவனுக்கு நான் எந்த ஒன்றையும் இணையாக்க மாட்டேன். அப்ப இந்த இடத்துல அவர் வந்து இணை வைத்தலை பத்தி ஏன் சொல்றாருங்கிறது நான் பின்னால் ஒரு வசனம் வரும், அதுல அந்த இடத்துல பார்ப்போம். தொடர்ந்து இவர்களுடைய உரையாடல் தொடர்கிறது. இந்த ஏழ்மையான மனிதர் தொடர்ந்து சொல்கிறார், வலவுலா தகல்த ஜன்னத்தக்க, தன் நண்பரை பார்த்து சொல்கிறார், நீ உன்னுடைய தோட்டத்துக்குள்ள நுழைஞ்சாதானே, நுழையும் போது பெருமை அடிச்சு கொண்டு ஆஹ் அதை புகழ்ந்து கொண்டு மறுப்பு இறை மறுப்புக்குரிய வார்த்தைகளை கூறிக்கொண்டுதான் நுழைஞ்சார். நான் கடந்த வகுப்புல பார்த்தோம், அதை ஞாபகம் ஊட்டுறார். நீர் அந்த தோட்டத்துக்குள்ள நுழைகிற போது குல்த மாஷா அல்லாஹ், நீ மாஷா அல்லாஹ் என்று சொல்லி நுழைஞ்சிருக்க வேணாமா? ஏன்னா அந்த தோட்டங்களை தந்தது அல்லாஹுதான். அப்ப அல்லாஹ் நாடியதால் தான் உனக்கு இப்படி அது ஒரு பெரிய பிரயோசனத்தை தருகிறது. அதிலே நீ என்னதான் முயற்சிகளை செய்தாலும் அது அல்லாஹ் நாடியவை. எனவே நீ நுழைகிற போது பெருமை அடிக்காமல் மாஷா அல்லாஹ் என்று கூறி நுழைந்திருக்க வேண்டாமா? லா குவத்த இல்லா பில்லா. ஏனென்றால் அல்லாஹுவை தவிர அவனுக்கு, அதாவது அவனுடைய அந்த சக்தியை தவிர எல்லாம் அவனை அன்றி வேறு ஒன்றும் இல்லை. அவனுடைய சக்தி தான் அங்கு முழுமையாக ஆதிக்கம் செலுத்தி இருக்கிறது. அந்த அல்லாஹுவை தவிர வேறு எந்த ஒரு சக்தியும் இல்லை. அவனுக்கு தான் எல்லா சக்தியும் இருக்குது. எனவே அல்லாஹ் நாடியதுதான் மாஷா அல்லாஹ் என்று கூறி அல்லவா நீ நுழைந்திருக்க வேண்டும் என்று அவர் அவருக்கு உபதேசிக்கிறார். தொடர்ந்து சொல்கிறார், இன் தரணி அன அகல்ல மின்க மால வவலதா. ஆனா என்னை பொறுத்தவரையில் உன்னை விட செல்வத்தால் பிள்ளைகளால் குறைந்தவனாக இருந்தாலும் நீ உன்னை பெருமை அடித்திருக்க கூடாது. ஏன்னா அவர் ஆரம்பத்தில் அந்த செல்வந்தர் என்ன சொன்னார்? நுழைகிற நீ எந்த ஒரு செல்வாக்கும் இல்லாத ஒரு ஆள், உனக்கிட்ட எந்த பணமும் இல்லை, செல்வமும் இல்லை. அவர் அதைத்தான் இங்கு சுட்டி காட்டுறார். நான் உன்னை போல செல்வத்தால் உயர்ந்தில்லாத விட்டாலும் சரிதானே, அதே போல உனது தோட்டத்தை விட தோட்டத்தை போல பெரும் தோட்டங்கள் என்னிடத்திலே அப்படியான செல்வங்கள் இல்லாது விட்டாலும் பிள்ளைகள் இல்லாது விட்டாலும் நான் உன்னிடத்திலே இப்படி நீ நுழைந்திருக்க வேண்டாமா என்று கேட்பது ஒன்றும் குறைந்ததன்றல்ல என்று அவர் பேசிக்கொள்றார். நீ அப்படி நுழைந்திருக்க வேணும், நான் சின்னவன் இல்லாதவன்ங்கிறதுக்காக நீ இதை உதாசீனம் செய்யாத, நீ இப்படித்தான் செஞ்சிருக்க வேணும். தொடர்ந்து சொல்றார், ரப்பி, நீ நினைச்சு கொள்ள வேணும், அல்லாஹ் நாடினால் ஐயோத்தியனி ஹைரம் மின் ஜன்னத்திக், உனக்கு தந்த இந்த தோட்டத்தை போல அதை விட சிறந்த செல்வத்தை தோட்டங்களை அல்லாஹ் நாடினால் எனக்கு தரக்கூடியவன் தான், எனக்கு அவன் தர முடியும். ஏன்னா செல்வம் வந்து அவனுடைய நாட்டப்படி நாடியவருக்கு கொடுக்கிறான், நாடியவர் இருந்து எடுக்கிறான், அது தொடர்ந்து சுழன்று கொண்டிருக்கும். இன்றைக்கு நீ வசதியாக இருக்கிறாய், அல்லாஹ் நாடினால் உன்னை விட பெரும் வசதி உள்ள ஒருவனாக உனக்கு இருக்கிற தோட்டத்தை விட சிறந்த தோட்டத்தை அவன் எனக்கு தர முடியும். வயுர்சில அலைஹா ஹுஸ்பானம் மினஸ் ஸமா. அது மட்டுமல்ல, வானத்தில இருந்து ஒரு தண்டனையை அல்லாஹ் உன்னுடைய தோட்டத்துக்கு அனுப்பி அதை அழித்து விடவும் முடியும்.
சஈதன் ஜலகா, உன்னுடைய முழுமையான இந்த தோட்டத்தை முழுமையாக அவன் வானத்திலிருந்து ஒரு ஆஹ் தண்டனை, அது எதுவாகவும் இருக்கலாம், எதென்று அல்லாஹ் சொல்லல. இந்த இடத்துல அவர் சொல்றார், அல்லாஹ் ஒரு அழிவை, தண்டனைங்கிறத விட அழிவு, ஒரு அழிவை இறக்கி உன்னுடைய தோட்டத்தை முழுமையாக அவன் அழித்து வெறும் தரையாக, நடந்தால் கூட வழுக்கக்கூடிய நிலையில் உள்ள ஒரு தரையாக அவன் மாற்றிவிட போதுமானவன். எனவே இதையெல்லாம் மறந்து நீ பேசாத என்று அவர் சொல்றார். உன்னை அப்படி மாத்தி என்ன உயர்த்தி விட போதுமானவன். எனவே அல்லாஹ்வை நிராகரிக்கக்கூடிய மாதிரி அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய அமைப்புல நீ பேசாத என்று அவர் சொல்றார். தொடர்ந்து சொல்றார், அவ் யுஸ்பிஹா மாஉஹா. நான் பார்த்தோம், அவருடைய தோட்டத்துல ஆறுகள் ஓடிக்கொண்டிருந்துச்சு, இடையாறு நீர் வேண்டிய அளவுக்கு இருந்துச்சு. அதை ஞாபகம் ஊட்டுறார். இதை வச்சு நீ பெருமை அடிக்காத, அல்லாஹ் நாடினால் அந்த நீரை வற்றியதாக மாற்றி அதை நீ தேடி தோண்டி எந்த அளவும் எடுக்க முடியாது, தேடி கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு நிலத்திலே அவன் கீழே அதை ஆக்கிவிட முடியும். இப்ப நிலத்தடி நீர் என்று இருக்குதானே, அது குறிப்பிட்ட தூரம் இன்னும் சென்று விட்டால் எடுக்கல. சில பாலைவன பகுதிகளில் வந்து நான் பார்க்கிறோம், ஆனா நிலத்துக்கு கீழே நீர் இருக்கு. ஆனா அந்த நீர் இருக்கிற அளவுக்கு அதை தோண்டி எடுக்கிற அளவுக்கு எந்த சக்தியும் அல்லது கண்டுபிடிப்பும் இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை. அப்படியான சில இடங்கள் இருக்கு. ஆனா நிலத்துக்குள்ள நீர் இருக்குங்கிறது தெரியும். அப்படி அந்த நிலத்தின் ஆழத்துக்கு அடிக்கு அல்லாஹ் இந்த நீரை மாற்றிவிட போதுமானவன். எனவே இதை பற்றி வற்றிய வற்றிய ஒரு ஆறாக அதை மாற்றி நீரை இல்லாமல் ஆக்கிவிட போதுமானவன் என்று சொல்கிறார். தொடர்ந்து அவருடைய அந்த உரையாடல் தொடர்கிறது. இன்னும் ஓரிரு வசனம் இருக்கு, பேசி முடிச்சிருவோம் இன்றைக்கு. அடுத்த வசனத்தில் அல்லாஹ் அந்த உரையாடலை சொல்றான். இப்ப இவ்வளவு சொல்லித்தார் தானே, இப்படியெல்லாம் அல்லாஹ் செய்யக்கூடியவன், இப்படியெல்லாம் நீ மறந்து பேசாத என்று கூடி போட்டு அடுத்ததுல வந்து அவருடைய தோட்டத்துக்கு என்ன நடந்துச்சுன்னு அல்லாஹ் சொல்றான். இது இவங்க பேசிக்கொண்டதுதான் ரெண்டு பேரும். அப்படியே அவருடைய தோட்டங்கள் அத்தனை அவனுடைய அதிலிருந்து வந்த பலன்கள் அவ்வளவும் அழிக்கப்பட்டன. வேரோடு சாய்ந்து அப்படியே எல்லாம் தலைகளாக கிடந்தன. அப்ப இவர் என்ன செய்றாரு? ஃபஅஸ்பஹ யுகல்லிபு கஃபைஹி அலா மா அன்ஃபக ஃபீஹா வஹிய ஹாவியத்துன் அலா உரூஷிஹா.
இப்ப அதனுடைய பலனெல்லாம் அழிஞ்சி முழுமையாக அந்த தோட்டம் அழிக்கப்பட்டோன்னு இவர் கையை பிசைந்து கொண்டு, நான் எவ்வளவோ செலவழித்து எவ்வளவோ கஷ்டப்பட்டு உருவாக்கின இந்த தோட்டம் இப்படி போய்விட்டது என்று அவர் தன்னுடைய கைகளை பிசைந்து கொண்டு செய்வதறியாது இருந்தார் என்று அல்லாஹ் சொல்றான். அப்படி அவர் தோட்டத்தை என்ன அல்லாஹ் அழிச்சு போட்டான். அது அவருக்கு ஒரு பேர் அதிர்ச்சியாக மாறியது. அப்ப அவர் சொல்றார் அந்த இடத்துல நின்று கொண்டு, வயகூலு யா லைத்தனி லம் உஷ்ரிக் பி ரப்பி அஹதா. இப்பதான் அந்த இடத்துலதான் அந்த மனிதனுக்கு என்ன வருது, ஞானம் வருது. சொல்றான், நான் என்னுடைய இரட்சகனுக்கு எந்த ஒருவரையும் இணை வைக்காது இருந்திருக்க கூடாதா, அப்படி இருந்திருந்தா இது நடந்திருக்காதே என்று அவர் கூறுகிறார். இப்ப இணை வைத்தல் என்று அவர் இந்த இடத்துல சொல்றார். அவர் ஒரு சிலையையும் வணங்கல்ல, எந்த கபரையும் வணங்கல்ல. சிலை வைத்தல்ங்கிறது சிலைகளை மட்டும் வணங்குறது அல்ல இணை வைத்தல்ங்கிறது. அல்லது கபர்களிடத்திலே போய் உதவி தேடுவது, அவர்களை வணங்குவது மட்டுமல்ல இணை வைத்தல் என்பது. இணை வைத்தல் பல ரூபங்கள்ல வரலாம், வார்த்தையில வரலாம், எங்களுடைய எண்ணங்கள்ல வரலாம். எனவே இவர் தன்னுடைய தோட்டத்தை பற்றி சொன்ன அந்த வார்த்தைகள், தன்னுடைய நண்பனிடத்திலே சொன்ன அந்த வார்த்தைகள் இணை வைத்தலை ஏற்படுத்தக்கூடிய, குஃப்ரை ஏற்படுத்தக்கூடிய வார்த்தைகளாக இருந்தன என்பதை இதனூடாக அல்லாஹ் நமக்கு உணர்த்துகிறார். எனவே அந்த இடத்துல அவர் கை சேதப்பட்டு சொல்றார், நான் வந்து எந்த ஒன்றையும் என்னுடைய ரப்புக்கு இணையாக்காமல் இருந்திருக்க கூடாதா. அடுத்து சொல்றார், வலம் தகுல்லஹு ஃபியத்துன். அல்லாஹ் சொல்றான், இவருக்கு இதற்கு பிறகு இப்படி அல்லாஹ் ஒரு நிலையை ஏற்படுத்தியதற்கு பிறகு அல்லாஹ்வை அன்றி இவருக்கு உதவி உதவி செய்வதற்கு எந்த ஒரு கூட்டமும் இல்லை. ஆரம்பத்துல சொன்னார் தானே, எனக்கு நிறைய ஆட்பலம் இருக்கு, நான் நல்ல வசதியா இருந்தா எப்பயுமே அவரை சுத்தி கொஞ்சம் பேர் இருக்கிறங்கிறது வளமை, அதை வச்சு அவர் பெருமை அடித்தார். உனக்கிட்ட எந்த ஆள்பலமும் இல்லை, எனக்கு பெரிய ஆள்பலம் கூட இருக்குன்னு சொன்னாரு. இப்ப அல்லாஹ் சொல்றான், இவரது நிலைமை இதுவாக மாறின உடனே அங்க எப்படி அவர் தலைகீழாக மாற்றப்பட்டார் என்றால், வலம் தகுல்லஹு ஃபியத்துன் யன்சுரூனஹு, அவருக்கு உதவி செய்யக்கூடிய எந்த ஒரு கூட்டமும் அவருக்கு இருக்கவில்லை அல்லாஹ்வை தவிர. அல்லாஹ் தான் அவருக்கு எதை செய்யறதாக இருந்தாலும் செய்ய வேண்டிய ஒரு நிலைக்கு மாற்றப்பட்டார். வமா கான முன்தசிரா. அது மட்டும் இல்லாம அவர் இந்த நிலையில இருந்து தன்னை தற்காத்து தான் மீண்டு அதிலிருந்து மீண்டு வர கூடிய ஒரு நிலையில இருக்கிறார் என்றால் அப்படியான ஒரு நிலையும் அவருக்கு இல்லைன்னு அல்லாஹ் சொல்றான். அந்த அளவுக்கு அவரை மட்டம் தட்டி போட்டார் அல்லாஹ். அவருடைய வார்த்தைகளால், அவருடைய நன்றி கெட்ட செயற்பாடுகளால் அவர் பெருமை அடித்ததால் கிடைத்த ஒரு விளைவு இது என்று அல் குர்ஆன் சொல்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த தோட்டவாசிகளுடைய சம்பவத்திலிருந்து நிறைய படிப்பினைகளை அல்லாஹ் நமக்கு தாரான். ரெண்டு மனிதர்களுடைய, ஒரு இல்லாதவர், ஒரு வசதி படைத்தவர், அவர் எப்படி நடந்து கொள்கின்றார், இந்த இல்லாத மனிதன் எப்படி நடந்து கொள்கிறார், இதிலிருந்து நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும். எங்களுக்கு அல்லாஹ் வசதி வாய்ப்புகளை தந்தாலும் எந்த அளவு நன்றி உள்ளவர்களாக அதற்குரிய ஆஹ் வகை வழிவகைகளை இஸ்லாம் சொல்கிற ஆஹ் அந்த செல்வத்துக்குரிய பங்கீடுகளை, ஜக்காத்துகளை வழங்கி, இது அல்லாஹ்தான் எனக்கு தந்தது, அவன் நினைத்த போது இதை மாற்றியமைக்கின்ற வல்லமை உள்ளவன் என்று அந்த ரப்புல் ஆலமீனை நினைவு கூர்ந்து நன்றியோடு வாழ வேண்டும் என்கிற ஒரு பெரிய பாடத்தை தருகிறது. எனவே இதுதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த தோட்டவாசிகள் ஊடாக இந்த வசனத்திலே சொல்ல வருகிற விடயமாக பார்க்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வசனங்களை நாற்பத்தி நாலாவது வசனத்திலிருந்து அடுத்த வகுப்பிலே நாங்கள் அவதானிப்போம். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் கற்றவற்றை கொண்டு செயல்படுகிற நல்ல நிலையை எம் அனைவருக்கும் ஏற்படுத்தி அருள்வானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.